ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் பிரியாணி மாதிரியே தான் இருக்கும். இதுவும் அதே மாதிரியே தான் செய்கிறோம். கறிக்கு பதிலாக நம்ம வந்து காய் போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு 100 கிராம் கேரட்டு, ஒரு 100 கிராம் பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், அந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கிறேன். இது கூட நான் வந்து ஒரு பேக்கெட் காளான் எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம காய் வதக்கும் போது கழுவிட்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அந்த மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு இந்த மாதிரி சைஸில் ஒரு 3 பட்டை, இந்த மாதிரி சைஸில் ஒரு 3 பட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு 5 ஏலக்காய், ஒரு 5-6 கிராம்பு. இது கூட வந்து மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு அதெல்லாம் போடாமல் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து வெறும் மிளகாத்தூள் தான். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இன்னும் பச்சை மிளகாலாம் போடணும். இது கூட வந்து இதை வந்து நம்ம போட்டு பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணி எடுக்க வேண்டாம், எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு அரைக்கணும். இதை வந்து நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக. இஞ்சி அதே அளவு எடுத்துக்கிறேன். இந்த கொத்தமல்லி தண்டு இருக்குது பாருங்கள், இந்த தண்டெல்லாம் போட்டு இதோட அரைச்சிங்கனாக்கா ரொம்பவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் இதோட சேர்ந்து நீங்கள் அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 6 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு 2 பிரியாணி இலை, ஒரு 3 மராட்டி மொக்கு, கொஞ்சமாக அன்னாசி பூ, ஒரு 3 இதழ், 2 பட்டை, கொஞ்சமாக கல்பாசி தாளிக்கிறதுக்கு. இது கூட வெங்காயம் வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸு 4 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 5 தக்காளி வேணும். அரிசி வந்து நான் வந்து 3/4 கிலோ எடுத்துருக்கிறேன். சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் நான் வந்து ஒரு 100 கிராம் கடலெண்ணெய், 100 கிராம் கடலெண்ணெய், இதோட வந்து ஒரு 100 கிராம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. 200 கிராம் வேணும். இது கூட 100 கிராம் ரீஃபண்ட் ஆயில். நான் வந்து இந்த எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை ஊற்றிக்கோங்க. நீங்கள் வெறும் கடலெண்ணெயாக மட்டும் கூட ஊற்றலாம், இல்லை ரீஃபண்ட் ஆயிலாக மட்டும் கூட ஊற்றலாம். இப்போ இதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இத்தனோடு தான் இருக்குது, எதுக்கு வைக்கிறேன், வேண்டாம் ஊற்றிடுறேன்.
இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த தாளிக்கிற பொருள் சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் உள்ளே போட்டு இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வரணும், அது வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டு தான் மற்ற பொருளெல்லாம் சேர்த்தணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்குள்ளார இப்போ இதே மிக்சிலேயே நான் வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிறதுக்குள்ளார இந்த புதினா கொத்தமல்லியும் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கிறேன். இதிலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி நம்ம ஏற்கனவே பட்டை கிராம்பெலாம் அரைக்கும் போது இஞ்சி பூண்டோடு சேர்ந்து போட்டிருக்கிறோம். இது கூட நான் வந்து கொஞ்சமாக போட்டு அரைச்சி போட்டோம்னா இந்த குழந்தைங்களாம் பொறுக்கி வைக்காமல் அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா இந்த புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் எடுத்து அதிலோட சோறும் சேர்ந்து ஒட்டிக்குது, அப்படியே தூக்கி வச்சுருவாங்க இந்த பிள்ளைங்க. அதனால் இது வந்து நம்ம அரைச்சே போட்டுக்கலாம். அரைச்சி இந்த புதினா கொத்தமல்லியோடய 4 பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். நான் சொல்ல மறந்துட்டேன். இதோட இதையும் சேர்ந்து நான் வந்து அரைச்சிக்கிறேன். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு ப்ரௌனாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். சுடுது அடியில் பிடிச்சிட்டு. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்ட்டு ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற அந்த புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் இதை ஊற்றிடலாம் நம்ம. இது நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அடுத்தது தக்காளி போடணும். இப்போது அந்த பாருங்கள் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து எடுத்து வச்சுக்க தக்காளியில் ஒரு 4 தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேன், அதை ஊற்றிக்கிறேன் நான். இது கூட ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுக்கிறேன். இப்போ இது கொஞ்சமாக தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த காயெல்லாம் போட்டுக்கலாம். இப்படி எல்லாத்தையும் நம்ம அரைச்சி போடும்போது இந்த குழந்தைங்க எதுவுமே எடுத்து வைக்காமல் அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க. இதை நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக ஆயிடும். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெயில் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 100 கிராம் நான் தயிர் ஊற்றிக்கிறேன். ஒரு 100 கிராம் தயிர். இது நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்க இந்த காயெல்லாம் போட்டுக்கலாம். இந்த காளானே நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையே வந்து இதோட போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா ஒரு சிம்மில் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துடும். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதோட கொஞ்சமாக இவ்வளோ தான் போடுறேன். நல்லா சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா காய் உள்ள வரைக்கும் வேகும். ஹையில் வைக்காதீங்க, தீஞ்சு போயிடும். இப்போ இதோ கூட நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த பொடியும் போட்டுடலாம். நல்லா பரட்டி விட்டுட்டு அடுப்பு மீடியமாக வச்சு அப்படியே வச்சுருங்க. இப்போ மூடி வச்சுருங்க. இப்போ காய் வந்து நான் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷமாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அரிசி கூட கொஞ்சம் வேகும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த ஓரம்லாம் தெரியுதா? இப்போ ஒரு கிளறி கிளறிட்டு அப்பப்போ இடையில கிளறி விடுங்க. இது கூட நீங்கள் இன்னும் காலிஃப்ளவர் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் என்ன காய் வேணுமோ அதெல்லாம் கூட நீங்கள் போட்டு செய்யலாம். இப்போ நான் வந்து அரிசி வந்து காய் போட்டதுக்கப்புறம் தான் நான் ஊற வச்சுக்கிறேன். 3/4 கிலோ அரிசி. இப்போ இந்த அரிசியை வந்து இந்த மசாலாவோடையே போட்டு நம்ம நல்லா பெரட்டி வச்சுக்கணும். பெரட்டிட்டு தான் தண்ணி ஊற்றணும். 1க்கு 2 தண்ணி. இது வந்து ரொம்ப பழைய அரிசி, அதனால் நான் வந்து 1க்கு 2 தண்ணி இந்த பக்கம் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சுடு தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இது ஃபஸ்ட்டு அரிசி இதில் போட்டு நம்ம வதக்கும் போது பச்சை தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா அரிசி ஒரு மாதிரி இதாயிரும். அதனால் சுடு தண்ணி ஒரு பக்கம் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு காஞ்சிட்ருக்கும்.
இது வந்து நல்லா அரிசியில எல்லாம் மசாலாலாம் படுற மாதிரி மெதுவாக கிளறி விடுங்க. இது வந்து ரொம்ப பொடி அரிசி, சீரக சம்பா அரிசி. இது வந்து நல்லா பழைய அரிசியாக இருக்கனால நான் வந்து 1க்கு 2 வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் புது அரிசியாக இருந்தால் அரிசியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கழுவி ஊற வைங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப நேரம்லாம் ஊறணும் இல்லை. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் வதக்கியாச்சு. நான் வந்து தண்ணி வச்சுருக்கிறேன், தண்ணி கொதிக்குது. நான் தண்ணி அளந்து தான் வச்சுருக்கிறேன், 1க்கு 2ன்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு காரம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு போடுறேன், கொஞ்சோண்டு. நல்லா கொஞ்சம் ஹையில் வைங்க. தண்ணி சுண்ட சுண்ட நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டே வரணும். அடுப்பு கம்மி பண்ணிகிட்டே வாங்க, அப்போ தான் சோறு வந்து நல்லா வேகும். இப்போ மூடி வச்சுருங்க. தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. நான் வந்து ஒரு 5 நிமிஷம் தான் வச்சேன். இந்த அளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. மெதுவாக கிளறி விடுங்க. இப்படி அடியில் தேய்ச்சி விட்டிங்கனாலே அடியில் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூன் தான், ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். போட்டு அடுப்பு வந்து நல்லா கொஞ்சமாக மீடியத்துக்கு ஸ்லோ கீழே சிம்முக்கும் கொஞ்சம் மேலே வச்சுக்கோங்க. போட்டு நல்லா தம் வச்சு எடுங்க. அப்பப்போ கொஞ்சம் கிளறி விடுங்க இடையில இடையில. இப்போ பாருங்கள் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா தம்மாயி சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், அரிசியாகவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுன்னா அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் அப்படியே மூடி வச்சிட்றேன். இப்படி நல்லா தடவி விட்டுருங்க. காயுமே எல்லாமே வெந்திருக்கும். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கொஞ்ச நேரம் வேக வச்சோம். இந்த அரிசி கூடயும் சேர்ந்து காயெல்லாம் வெந்திருக்கும். அவ்வளோதான், அருமையான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு உதிரி உதிரியான ஒரு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிட்டோம். இங்கெல்லாம் பாருங்கள், அரிசி வந்து தனித்தனியாக தான் இருக்குது. நம்ம வந்து குழந்தைங்க காயெல்லாம் சாப்பிடலே நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னா இதில் இருக்கிற அந்த சத்தெல்லாம் இந்த பிரியாணியில் இறங்கிரும். இதை வந்து நம்ம சாப்பிட கொடுத்துடலாம். நான் வந்து இது தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு பேபிகார்ன் சில்லி பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் தயிர் சட்னி, கொஞ்சமாக குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.